ஸ்ரீ அகத்தியன் ஜோதிடம். இது நம்முடைய புதிய சேனல். ஜோதிடம் மற்றும் ஆன்மீகம் சம்பந்தமான பல தகவல்கள் அதில் வெளிவரும். விருப்பமுள்ளவர்கள் இணைந்து கொள்ளுங்கள். இந்த பதிவின் கீழே இணைப்பு கொடுக்கப்பட்டுள்ளது. அனைவருக்கும் வணக்கம். புலிப்பாணி சித்தர் துணை. கரணம் மிகவும் முக்கியம். திதியில் பாதி கரணம். நாகவம் கரணத்தில் பிறந்தவர்களுக்கான மிருகம் பாம்பு. நாகவம் கரணத்தில் நீங்கள் பிறந்திருந்தால் பெரும்பாலானோர் பூமி சம்பந்தமான சுரங்கங்கள், தாதுக்களை வெட்டி எடுப்பது, மண்வெட்டி வெட்டுதல் போன்ற தொழில் மற்றும் அதை வியாபாரம் செய்வீங்க. நாகவம் கரணத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல குணம் இருக்கும். இந்த கரணத்தில் பிறந்தவர்கள் விஷ பாம்புகளை மயக்கி பிடிக்கும் தன்மை உடையவர்கள். இவர்கள் பொதுவாக மெடிக்கல், மருத்துவர் போன்ற மெடிக்கல் மருந்து சம்பந்தமான தொழிலில் ஈடுபடுவார். இந்த கரணத்தில் பிறந்தவர்கள் ஆன்மீக குரு ஆலோசனையின் மூலமாக சிறந்த ஞானியாக கூட வாய்ப்புண்டு. பார்ப்பதற்கு நல்ல குணம் படைத்தவராக இருப்பீங்க. ஆனால் இவங்களுக்கு பிடிக்காதவங்களுக்கு ரொம்ப கெடுதல் செய்ய கூட இவங்க துணிய மாட்டாங்க. அந்த அளவுக்கு கெடுதல் செய்யக்கூட வாய்ப்பு இருக்கு. இந்த நாகம் கரணத்தின் பிறந்தவர்களின் பொதுவான குணாதிசயம் இந்த பதிவில் கூறப்பட்டுள்ளது. நன்றி, வணக்கம்.